ஹலோ கைஸ், நம்ம எல்லாருமே மிகப்பெரிய அழிவுகள் எல்லாமே ஓரளவுக்கு பார்த்துட்டோம். அது நிலநடுக்கமாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், ஏன் கொடிய கொரோனா வைரஸாக கூட இருக்கட்டும், இதை எல்லாமே நம்ம தாண்டி வந்துட்டோம். இதை விட ஒரு பெரிய அழிவு இந்த உலகத்தில் இனி வரப்போகுதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாமே ஒரு ட்ரெய்லர் தாங்க. இதை விட ஒரு பயங்கரமான ஒரு அழிவு இந்த உலகத்தில் வரப்போகுது. வரப்போகிற இந்த அழிவு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் இருக்க எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே வெடிச்சு சதறிடும். இந்த நிலநடுக்கம் வரப்போகுதுன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வரப்போகுதுன்னா அதோட பாதிப்புகள் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அது இந்தியாவோட முடிஞ்சிரும்னு சொல்லி நம்ம கணிக்க முடியும். இதுவே புயலாக இருக்கட்டும், ஒரு ஸ்டேட்டில் தான் தாக்க போகுது, ஒரு நாட்டை தான் தாக்க போகுதுன்னு சொல்லி நம்ம கணிக்க முடியும். கொரோனா வைரஸ் கூட ஒரு நாட்டுக்குள்ளாக இருக்கு, அந்த நாட்டை லாக்டவுன் போட்டு லாக் பண்ணியாச்சுன்னா, அந்த நாட்டிலேருந்து யாரும் வெளில வரலன்னா அந்த நாட்டுக்குள்ளாலேயே அந்த கொரோனா வைரஸை கட்டுப்படுத்திட முடியும். ஆனால் வரப்போகிற இந்த அழிவு ஒட்டுமொத்த பூமியுமே தாக்கும். பூமி முழுவதுமே இதனால பாதிக்கப்படும். வேறு எதுவும் கிடையாதுங்க, சோலார் ஸ்ட்ராம் தாங்க. சூரிய புயலால் தான் இந்த அழிவுகள் எல்லாமே வரப்போகுது. அதுவும் ரொம்ப தொலைவில் எல்லாம் கிடையாது, 2025 வரப்போகுது. இந்த சூரிய புயலை கண்காணிக்க நாசா இதுக்குன்னே தனியாக ஒரு சேட்டலைட்டை ஸ்பேஸில் வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாலேயும் இதை போல ஒரு சூரிய புயல் ஏற்பட்டிருக்கும். அதுல எந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும், 2025 வரப்போகிற இந்த சூரிய புயலால இந்த பூமி மொத்தமா அழிஞ்சிட போகுதா, அதுதான் இந்த பூமியோட கடைசி வருஷமா, அதையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jo Info Plus, நான் உங்கள் ஜோஸ். சூரியனில் அடிக்கடி சூரிய புயல் ஏற்படுவதுண்டு. ஆனால் 2025 வரப்போகிற இந்த சூரிய புயலுக்கு ரொம்ப பில்டப் எல்லாம் கொடுக்குதே, இந்த சூரிய புயல் அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துமான்னு கேட்டால் ஆமாங்க, 2025 வரப்போகிற இந்த சூரிய புயல் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயலாக இருக்குன்னு சொல்லி நாசா சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரியான பாதிப்புனா, நம்ம நைட்டு தூங்கிக்கிட்டே இருப்போம். மிட் நைட் ஒரு 3 மணி தான் இருக்கும். திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்குறோம், வெளியில எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். காலையில் 8 மணிக்கு நம்ம வெளில வந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அதை மாதிரி வெளிச்சமாக இருக்கும். நமக்கு என்ன தூக்க கலக்கத்திலே தான் இருக்கும். மொபைல் எடுத்து டைம் என்னன்னு பார்க்கறதுக்காக மொபைல் எடுக்கிறோம், மொபைல் ஒர்க் ஆகாது. ஏதாவது பிரச்சனையா, ஏன் இப்போ விடிஞ்சிச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக டிவி ஆன் பண்ண போகிறோம், டிவி ஒர்க் ஆகாது. அப்போ தான் நம்ம கவனிக்கிறோம், நம்ம வீட்டில் கரண்ட் இல்லை, இன்வெர்ட்டரும் ஒர்க் ஆகலைன்னு சொல்லி. வெளியில் வந்து பார்ப்போம், எல்லாருமே நம்மள மாதிரி தான் ஒரு பிரமிப்போட வெளியில் வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு எலக்ட்ரிக் டிவைஸுமே ஒர்க் ஆகாது, எல்லாமே ஃபெயிலியர் ஆகிருக்கும். நம்ம வானத்தை பார்த்தோம்னா வானத்தில் கலர் கலராக இருக்கும். நம்ம அந்த வானவில் பார்ப்போம் இல்லையா, அதை மாதிரி கலர் கலராக லைட்டிங் வெளிச்சமாக இருக்கும் வானத்தை பார்த்தோன்னா.
இதுக்கு முன்னால இந்த மாதிரி பாதிப்பை சூரிய புயல் ஏற்படுத்திருக்கோன்னு கேட்டா ஆமா, 1859வது வருஷம் ரிச்சர்டுங்கிறவர் வந்து டெலஸ்கோப் மூலமா சூரியனை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம வெறுங்கனால சூரியனை எப்பவுமே பார்க்க முடியாது. இவர் டெலஸ்கோப் மூலமா சூரியனை பார்த்துட்டே இருக்கும்போது சூரியனில் இருக்க கரும்புள்ளிகள் எல்லாமே இவருக்கு தெரியுது. நம்ம வெறுங்கண்ணால வந்து பார்க்கும்போது எதுவுமே தெரியாது, ஏன்னா சூரியனோட வெளிச்சம் அதை அப்படியே மறைச்சிரும். டெலஸ்கோப்ல பார்க்கும்போது தான் அந்த கரும்புள்ளிகள் எல்லாம் தெரியும். இவர் பார்த்துட்டே இருக்கும்போது சூரியன்லேருந்து ஒரு காந்த புயல் கிளம்புது. அப்போ இவர் நினைச்சிட்டாரு, ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லி நினைச்சிட்டாரு. அடுத்த நாள் இதோட பாதிப்பு தெரியுது. அடுத்த நாள் விடியற்காலை ஒரு 3 மணி இருக்கும். நார்த் அமெரிக்கால பொழுது விடிஞ்சாச்சு. காலையில 9 மணி ஆனா எப்படி இருக்குமோ அதை மாதிரி பொழுது விடிஞ்சிடுச்சு. வேலைக்கு போறவங்கெல்லாம் ரெகுலராக அவங்க ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு தெரியுது, இது சூரிய புயலால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு தான் நமக்கு விடிஞ்ச மாதிரியான ஒரு சூழலை காட்டுதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுது. வானத்துல பார்க்குறாங்க, பச்சை கலர்ல வெளிச்சங்கள் எல்லாம் தெரியுது. அதாவது வானவில்லோட லைட்டிங் மாதிரி அங்கங்கே ஒரு சில கலர்கள்லாம் அவங்களுக்கு வெளிச்சமா தெரியுது. இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு தான் 2025 வரப்போகுதுன்னு சொல்லி நாசா சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய புயலை கண்காணிக்கிறதுக்காக தனியா ஒரு சேட்டலைட்டையும் ஸ்பேஸுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த சூரிய புயலால நம்ம எல்லாருமே அழிஞ்சிடுவோம், பூமியோட கடைசி காலம் இதுதான் சொல்லி நினைச்சீங்கன்னா அது கிடையாது. இந்த சூரிய புயல் நம்ம சொன்ன மாதிரி 100% இந்த பாதிப்பை ஏற்படுத்துமான்னு சொல்லி கேட்டாலும் அதுவும் இல்லை. நாசா இதுவரைக்கும் சொல்லியிருக்குது 12% நம்ம சொன்ன இந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய புயலால எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போ அந்த டைமில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், டிவி பார்த்துட்டு இருக்கோம்னா டிவி வெடிச்சு சிதறிடும். நம்ம ஏதாவது எலக்ட்ரானிக் திங்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்க இது எல்லாமே வெடிச்சு சிதறிடும். அது மட்டும் கிடையாது, ஸ்பேஸில் இருக்க சேட்டலைட் எல்லாமே ஃபெயிலியர் ஆகி எல்லாமே வேகமாக பூமியில் வந்து விழும். இந்த மாதிரியான சூரிய புயல் வந்து 11 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும்னு சொல்லி நாசா சொல்லியிருக்காங்க. 2025 இந்த சூரிய புயல் வரப்போகுது. ஒருவேளை இப்போ இது அளவுக்கு தாக்கங்கள் ஏற்படலாம், அடுத்த 11 வருஷத்துல ஏற்படுற சூரிய புயலாலையும் இந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் ஏற்படும் சொல்லி நாசா சொல்லியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.